Hello friends, welcome to my Dean channel. நம்ம சேனலை சப்ஸ்கிரைபர் பண்ணாதவங்க பண்ணிக்கோங்க. கூடவே பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணினீங்கன்னா நம்மளோட எல்லா அப்டேட்ஸும் உங்களுக்கு உடனுக்குடன் வரும். ஸோ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
வாங்க இன்றைக்கி என்ன வீடியோவில் பார்க்க போகிறோன்னா Peerkangai Thakkali கடைசல். இது சுடு சாதத்துக்கு அப்புறம் வந்து இட்லி தோசைக்கெல்லாம் அருமையாக டேஸ்ட்டாக நல்லா இருக்குங்க. வாங்க இப்போ எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம். ஒரு அரை கிலோ பீக்கங்காய் எடுத்து நல்லா கழுவி கட் பண்ணி எடுத்து வச்சுக்கோங்க. தோலெல்லாம் சீவிட்டு ஒரு ஆறு பழம் மீடியம் சைஸில் தக்காளி எடுத்து கட் பண்ணி எடுத்து வச்சுக்கோங்க. பத்து பல்லு பூண்டு, ஒரு டீஸ்பூன் சாம்பார் பொடி, ஒரு டீஸ்பூன் மல்லித்தூள், மிளகாத்தூள் ஒரு டீஸ்பூன், ஒரு பிஞ்சு மஞ்சத்தூள். இப்போ சின்ன வெங்காயம் இருபத்தஞ்சு போல் நான் எடுத்து வச்சுருக்கேன். தண்ணியில் ஊற வச்சு வச்சுருக்கேன், குயிக்காக நம்மளுக்கு உரிக்க வரும்ன்றதுனால. இப்போ வாங்க பீக்கங்காய் வேக வச்சிடலாம். ஒரு குக்கர் எடுத்துகிட்டு நான் வே கழுவிட்டு எடுத்து வச்சுருக்கிற பீக்கங்காவை தண்ணி வடிச்சிட்டு சேர்த்திக்கோங்க. குக்கரில் சேர்த்தி நம்ம சீக்கிரமாக வேக வச்சிடலாம். குயிக்காக நம்மளுக்கு கடைஞ்சிடலாம். இப்போ நான் எடுத்து வச்சுருக்கிற இந்த பூண்டு, மிளகாத்தூள், சாம்பார் பொடி, மல்லித்தூள் எல்லாம் சேர்த்துருங்க. அதிலே பீக்கங்காலே தக்காளியை அரைச்சிட்டு வந்துடலாங்க. நான் எதுக்காக அரைக்கிறேன் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, அந்த தோல் வரும் பார்த்தீங்களா, அந்த தோல் வந்து எங்கள் வீட்டிலலாம் ஒதுக்கி வைப்பாங்க. தட்டை சுற்றி அப்படியே ஃபுல்லாக லைனாக வச்சுருப்பாங்க, அதுக்காக தான். இப்போ மிக்சி ஜார் கழுவி ஒரு நூறு எம்எல் அளவுக்கு தண்ணி சேர்த்திக்கோங்க. அதிகமாக தண்ணி சேர்த்த வேண்டாம், ஏன்னா பீக்கங்காய் நீர் காயின்றதுனால தண்ணி அதிலே விட்டு வரும். வாங்க இப்போ இதை வேக வச்சிடலாம். அடுப்பை பற்ற வச்சுட்டு இந்த குக்கரை அடுப்பில் வச்சுட்டு ஒரு தடவை கலந்து விட்டுருங்க. ஏன்னா ம மசாலாலாம் ஒரு பக்கம் நிற்கும், அதனால் நல்லா ஒரு தடவை பெரட்டி விட்டுட்டு இது குக்கர் மூடி போட்டுடலாங்க. நான் உப்பு சேர்த்தலைங்க, நான் கடைசியாக தான் சேர்த்திக்க போகிறேன். நீங்கள் உப்பு வேணும்னா கூட சேர்த்திட்டு வேக வச்சுக்கலாம். இப்போ பாருங்கள், நல்லா கலந்து விட்டு ஒரு மூடி போட்டுட்டு இது அஞ்சு விசில் வர வரைக்கும் வெயிட் பண்ணுங்கள். அஞ்சு விசில் வந்த பிறகு பார்க்கலாம். பாருங்கள், அஞ்சு விசில் வந்துருச்சு, இறக்கி வச்சிட்றேன். இன்னொரு பக்கம் நம்ம தாளிப்பு ரெடி பண்ணிக்கலாம். அடுப்பை பற்ற வச்சுட்டு இந்த மாதிரி வாணலி வச்சுருக்கேன். அதில் மூணு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு கடலை எண்ணெய் சேர்த்திக்கோங்க. எண்ணெய் சூடேறட்டும். பாருங்கள், இந்த அளவுக்கு எண்ணெய் தான் எண்ணெய் போதும். எண்ணெய் சூடேறினதும் அரை டீஸ்பூன் போல் கடுகு உளுத்தம் பருப்பு, கடலைப்பருப்பு சேர்த்திக்கோங்க. பாருங்கள், கடுகு நல்லா பொரிஞ்சு வந்தோடனே ஒரு டீஸ்பூன் போல் சீரகம் சேர்த்திக்கலாங்க. ரெண்டுமே நல்லா பொரிஞ்சு வந்தோடனே நான் சின்ன வெங்காயம் பாருங்கள் ஊற வச்சு வச்சுருந்தேன் பார்த்தீங்களா, அதை நல்லா உரிச்சிட்டு நல்லா பொடி பொடியாக நான் நறுக்கி எடுத்துக்கிட்டேன். இப்போ இதையும் சேர்த்துட்டு நல்லா கலந்து விடுங்க. அடுப்பை சிம்மில் வச்சுருங்க. இந்த பக்கம் குக்கரை விசில் போயிடுச்சுன்னா ஓப்பன் பண்ணிடலாம். பாருங்கள், ஃபுல்லாக நம்மளுக்கு தண்ணி எவ்வளோ விட்டு வந்திருக்குன்னு. இந்த போய் கடைஞ்சிக்கலாம். ஒரு பருப்பு மத்து வச்சு நல்லா கடைஞ்சி விட்டுருங்க. சீக்கிரமாக கடைய முடியும், ஈஸியாக இருக்கும். ஏன்னா தக்காளி நம்ம அரைச்சி போட்டிருக்கிறதுனால ஈஸியாக கடைஞ்சிடலாம். இப்போ இது கூட அதை கடைஞ்சி வச்சுட்டேன். இப்போ ஒரு கொத்து கருவேப்பிலை இந்த வெங்காயத்தில் சேர்த்துட்டு இப்போ நல்லா வறுத்து விடுங்க. உப்பு இதுக்கு சேர்த்திக்கலாம். வேணா வந்து பஜ்ஜிக்கு உப்பு சேர்த்தலை, அதாவது தக்காளி கடைசலுக்கு உப்பு சேர்த்தலை, அதனால் உப்பு சேர்த்திக்கோங்க. அதாவது ஒரு அரை டீஸ்பூன் அளவுக்கு பெருங்காய பொடி சேர்த்துட்டு அதையும் நல்லா கலந்து விட்ட பிறகு பாருங்கள், வெங்காயம் இந்த மாதிரி செவ செவன் வதங்கணும். இப்போ வந்து உப்பு சேர்த்திக்கோங்க. இந்த த கடைசலுக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்திக்கோங்க. நீங்கள் மொதவே சேர்த்திருந்தீங்கன்னா நீங்கள் பார்த்துட்டு சேர்த்திக்கலாம். உப்பு சேர்த்துட்டு நல்லா ஒரு தடவை கலந்து விட்டுருங்க. நல்லா சூப்பராக கலரும் வந்து மாறி வரணும் சின்ன வெங்காயம். அப்போ தான் டேஸ்ட்டு நல்லா இருக்குங்க. இப்போ இந்த அளவுக்கு வந்த பிறகு நம்ம கடைசலை குக்கர்லேருந்து அப்படியே சேர்த்துருங்க. சேர்த்துட்டு இப்போ தேவையான அளவு கொஞ்சமாக தண்ணி விட்டு சேர்த்திக்கலாங்க. இன்னும் கொஞ்சம், அதாவது ஒரு இரநூறு எம்எல் அளவுக்கு நான் தண்ணி விட்டுக்கிறேன். பாருங்கள், இந்த அளவுக்கு நான் தண்ணி கலந்து குக்கரில் கலந்து விட்டு எடுத்துக்கிட்டேன். உங்களுக்கு இன்னும் தண்ணியாக வேணால் நீங்கள் தண்ணியாக கூட சேர்த்திக்கலாம். நான் வந்து எனக்கு கரெக்டாக இருக்குது, அதனால் நான் வந்து தண்ணி அதிகமாக சேர்த்தலைங்க. உப்புக்கு மட்டும் பார்த்து செக் பண்ணிக்கோங்க. அவ்வளோதாங்க, சூப்பரான ஈஸியான டக்குன்னு செஞ்சிடக்கூடிய பீக்கங்காய் தக்காளி கடைசல் ரெடிங்க. இது சுட சாதத்துக்கு, இட்லிக்கு, தோசைக்கெல்லாம் வச்சு சாப்பிட்லாம், அருமையாக இருக்கும். கொஞ்சமாக கொத்தமல்லி தழை இருந்ததுன்னா தூவி விட்டு பரிமாறலாங்க. இதே மாதிரி நீங்களும் செஞ்சு ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம DEEN சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.